மேலறை தியானம், நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் குமலாவதி சுந்தரி, ஜகர்த்தா, இந்தோனேசியா. தலைப்பு வருகையின் முதலாம் ஞாயிறு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி லூக்கா நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் தொடங்கி இருபத்தி இரண்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும். இயேசுவைப் போல கடவுளின் அன்பை பகிர்ந்து கொள்வதே எமது இருதயத்தின் வாஞ்சையாக இருக்க வேண்டும். எமது வார்த்தைகளும் கிரியைகளும் ஒளியை பிரகாசிப்பிக்க பண்ணி மற்றவர்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எமது நம்பிக்கையின் வார்த்தைகள் உடைந்த உள்ளங்களை குணமாக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஒருமுறை எனது நண்பர்களுடன் பாடல்கள், உணவு, சிறு கொடைகள் ஆகியவற்றை ஆயத்தப்படுத்தி கொண்டு பராமரிப்பு இல்லம் ஒன்றில் வசிக்கும் முதியவர்களுடன் நத்தாரை கொண்டாடினோம். நத்தார் பாடல்களை நாங்கள் பாடிய நேரத்தில் கடவுளின் அன்பு அனைவரையும் சூழ்ந்தது. அவர்களின் மகிழ்ச்சி எமக்கும் மகிழ்ச்சியை தந்தது. இயேசுவின் நற்செய்தியை அறிவிப்பது எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்பதை அந்த அனுபவம் எமக்கு காண்பித்தது. சில சமயங்களில் சிலருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் வல்லமை உள்ளது. கிறிஸ்தவர்களாகி எமக்கு இயேசுவின் நற்செய்தியை பகிர்வது எமது கடமையாக இருக்கிறது. அதனால் எமது வாழ்க்கைக்கு ஒரு விசேட நோக்கம் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஜெபம். அன்பான ஆண்டவராகிய இயேசுவே, உங்கள் அன்பு என்னும் கொடைக்காக நன்றி. நாங்கள் உங்கள் கைகளாக மாறி தேவையுள்ளவர்களுக்கு உதவிகளை செய்ய உங்கள் வழிநடத்தலை தாருங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: மனதில் பாரங்களோடு இருப்பவர்களுடன் இயேசுவின் அன்பை பகிர்ந்து கொள்வேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.